போன வீடியோவில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு நம்ம பேக் பீஸ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நான் காமிச்சேன் இல்லைங்களா? அதனோட முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ்க்கே தான் ஃப்ரண்ட்டு எப்படி மார்க் பண்ணுறது, அதாவது முன்பாகம் எப்படியெல்லாம் என்னென்ன அளவுக்கு எடுத்து மார்க் பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நமக்கு ஒவ்வொரு பாடியும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது இல்லைங்களா? நான் வந்து போன வீடியோவில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு நம்ம எப்படி ஈஸியாக மார்க் பண்ணலான்னு காமிக்கிறேன். நான் மார்க் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவங்களும் கூட வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற லேடிஸ் எல்லாம் கூட நம்ம தைச்சி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதே தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறேங்க. அதனால் அந்த எட்டால் வகுக்கணும் ஆறால் வகுக்கணும் அப்படிங்கிற calculation எல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. நானும் அது படிக்கலை. அதனால் நான் உங்களுக்கும் நான் கற்றுக்கிட்ட மெத்தடை தான் உங்களுக்கும் நான் இப்போ சொல்லி கொடுக்குறேங்க. இன்றைக்கி இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட்டு எப்படி மார்க் பண்ணலாம், அது என்னென்ன அளவு, எங்கே மார்க் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். சரிங்களா? எடுத்துட்டு இப்போ நான் அன்றைக்கி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஒம்பது இன்ச்சு வரும்னு சொல்லியிருக்கேன். ஒம்பது இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கோம். சரிங்களா? தையலுக்கு எடுத்தோம். உயரம் வந்து பதிமூணு எடுத்தோம். பதிமூணு எடுத்தோங்க. பேக் உயரம் வந்து அன்றைக்கி எடுத்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து இது இப்படியே நம்ம வரைஞ்சிக்குவோம். சரிங்களா? இப்போ நம்ம நமக்கு உயரம் இது வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போ நம்ம மார்பு சுற்றளவு மட்டும் வரைஞ்சிக்கலாம். கழுத்து வந்து நான் உங்களை ரெண்டு எடுக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஷோல்ட்ரு வந்து மூணு எடுக்க சொல்லியிருந்தேன். ஆம்ஹோல் வந்து ஆறு எடுத்திருந்தோம். சரிங்களா? இதே மாதிரி தான் இப்போ இங்கே ஆறு எடுத்திருந்தோம். நம்ம இங்கே ஆறு எடுத்திருந்தோம். கழுத்தும் அதே மாதிரி ஆறு ஆறரை, அது நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து முன்கழுத்து எடுத்துகிறோம். நம்ம போன வீடியோவில் பேக்கு நெக்கு வரைஞ்சோம். இப்போ முன்கழுத்து எடுத்துக்கலாம். முன்கழுத்து வந்து ஒரு அஞ்சரை எடுத்துக்கலாங்க. ஆறு எடுக்கும்போது ரொம்ப லோவாக வந்துடும். அதனால் நம்ம ஒரு அஞ்சு அஞ்சரை அந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். இப்போ அதுக்கும் நம்ம ஒரு ஸ்கொயர் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ ஸ்கொயர் போட்டுட்டு இதை நம்ம அதே மாதிரி தான் மார்க் பண்ணுறது. நம்ம இங்கே ஒரு இன்ச் இப்படி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதில் பாதி இதில் பாதி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி கொண்டு வந்து உங்களுக்கு இது பேக் ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் க்ளோஸாக வரணும் இல்லைங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளி போட்டுக்குவோம். பாருங்கள், இப்படி கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து மடிச்சு அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் விரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி இங்கே வந்து ஓ நம்ம இங்கே ஒன்றே கால் இன்ச் எடுத்தோம்.
இப்போ வந்து நம்ம முக்கால் இன்ச் எடுத்துக்கலாங்க. முக்கால் இன்ச் போதும். இங்கே முக்கால் இன்ச் எடுத்துட்டு அதே மாதிரி பாருங்கள், இந்த ஆஃப் ஆஃப் பிரிச்சுக்கோங்க. இது கொண்டு வந்துட்டு இந்த முக்கால் இன்ச்சுக்கு இப்படி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து பாருங்கள், இது கூட ஜாயின் பண்ணி இப்படி போட்டுருங்க. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு இது விரிவாங்கி வந்துடும். நம்ம போன வீடியோவில் வந்து இப்படி போட்டோம் பேக் பீஸு பார்த்தீங்களா. இந்த மாதிரி டாட் வச்சு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பே இந்த மாதிரி போட்டோம். ஃப்ரண்ட் வந்து கொஞ்சமாக இப்படி இறங்கி வரணும். உங்களுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு இறங்கி வரணும். அதனால் இந்த கீழே இந்த கார்னர்லேருந்து முக்கால் இன்ச்சு எடுத்து போட்டிருக்கிறேன். இனி வந்து நம்ம இந்த சென்டர் டாட் எல்லாம் மார்க் பண்ணணும். இந்த நம்ம கழுத்தும் ஆம்ஹோலும் ஷேப்பு வரைஞ்சிட்டோம், சரிங்களா? கழுத்து எப்படி கொண்டு வரணும், ஆம்ஹோலும் முன் கை குழி எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா?
இங்கே வந்து இப்போ கழுத்தோட இறக்கத்துக்கு ரவுண்டு வரைஞ்சிட்டோம், முன் கைக்குழியோட ரவுண்டும் ஷேப்பும் வரைஞ்சிட்டோம், சரிங்களா? அடுத்தது இனி இந்த சென்டர் டாட்டு மூணு டாட் எடுப்போம் இல்லைங்களா, அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கழுத்து குழி இருக்குது பார்த்தீங்களா, கழுத்து இறக்கத்திலிருந்து ரெண்டரை இன்ச் எடுத்துக்கலாம். இங்கிருந்து ரெண்டரை இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே நம்ம கழுத்தில் கிராஸ் பீஸ் கொடுப்போம். கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது அதில் ஒரு அரை இன்ச் உள்ளே போயிடும். அதனால் இங்கே வந்து ரெண்டு தான் கரெக்டாக வரும். இப்போ ரெண்டரை இன்ச் எடுத்துக்கலாம், உள்ளேயும் ரெண்டரை இன்ச் எடுத்துக்கலாம். ஏன்னா பாருங்கள், டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு அதை எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேயும் நம்ம பட்டன் பீஸ் கொடுக்கும்போது அரை இன்ச் உள்ளே போயிடும். அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட் எடுக்கணும், அதாவது இந்த பாயிண்ட்டு டாட் எடுக்கணும். அது என்ன பண்ணணும்னா, இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு ஒன் ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு இன்ச்சு எடுத்து அப்படியே கீழே கொண்டு வாங்க. கீழே வந்து ஒம்பது இல்லை ஒம்பதரை இன்ச்சு, சரிங்களா? நைன் இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. நைன் இன்ச் எடுத்துக்கலாம். அப்போ நைன் இன்ச் எடுத்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து முன்பாகம், நம்ம அதை நோட் பண்ணிக்கணும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? முன்பாகம் இது ஃப்ரண்ட்டு, ப்ளவுஸோட முன்பாகமும் ஃப்ரண்ட்டும் எடுத்திருக்கோம். இப்போ இங்கிருந்து இப்போ இது டாட் ஒம்பது இன்ச்சுக்கு எடுத்துட்டோம். இங்கிருந்து ஒரு மூணு இன்ச்சுங்க, மூணு இன்ச் எடுத்துக்கணும், ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ்காரங்களுக்கு நம்ம செஸ்டெல்லாம் கொஞ்சம் சின்ன அளவு தான் இருக்கும். அதனால் இங்கிருந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றே கால் இன்ச் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாயிண்ட் ரொம்ப வேணும் அப்படின்னா ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாயிண்ட் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்ச்சு எடுத்தால் போதும், சரிங்களா? இப்போ இது பார்த்திங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு இதோட முடிஞ்சிடும். அடுத்தது இனி வந்து இங்கே ஆம்ஹோல் சைடுலேருந்து வர டாட் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்லேருந்து ஒரு இன்ச்சு, அதாவது இதுக்கும் இதுக்கும் நடுவில் இங்கே வச்சுக்கலாம். இங்கிருந்து அப்படியே நம்ம இந்த இது கொண்டு போய்க்கலாம். இங்கே எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு, அதாவது இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப் வரணும், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வரும் உங்களுக்கு, அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ வந்தால் தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக நிற்கும் உங்களுக்கு. இப்போ இது மூணு முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து நம்ம ஷேப் பாருங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். தைக்கும்போது இந்த மாதிரி கிராஸாக தைச்சிட்டு வரணும். அதுக்காக தான் இந்த மார்க்கும் நம்ம பண்ணிக்கிறது. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இப்போ பட்டி ஜாயின் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அது எங்கே ஜாயின் பண்ணுறதுன்னா பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச் எடுத்தோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க. ஒன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து நம்ம மூணு இன்ச் இறக்கி இருக்கிறோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் மேலே கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மூணு டாட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம ஷேப் போட்டு வந்துடலாம். பாருங்கள், இங்கேருந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் கீழே தள்ளிட்டு இந்த மாதிரி இப்படி வந்துருங்க, உங்களுக்கு ஷேப் வந்துடும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து பேக் வந்து பதிமூணு இன்ச் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, பேக் வந்து பதிமூணு இன்ச் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த பீஸ் இந்த அளவு வந்து நம்ம அப்படியே பட்டிக்கு வெட்டிக்கலாங்க. இதுதான் பெல்ட்டுக்கு எடுக்க போகக்கூடிய போர்ஷனுங்க. இந்த பெல்ட்டுக்கு கீழே நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கால் இன்ச் அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ அது பாருங்க, பட்டிக்கு இதே மாதிரி இங்கே ஒரு மூணு இன்ச் அளவுக்கு அந்த மாதிரி வரும்போது பாருங்கள், இப்படி கொஞ்சம் இங்கே கீழே இறக்கம் வரும். இங்கே கீழே கொண்டு வந்து இப்போ இந்த பீஸ் அப்படியே நம்ம பெல்ட்டுக்கு எடுத்துக்கிறது. இது வந்து பெல்ட்டுங்க, பெல்ட்டுக்கு எடுத்துக்கிறது. இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா த்ரீ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இங்கே வந்து டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் இல்லை ரெண்டரை அந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து நம்ம அந்த அளவுக்கு எடுத்து இப்போ பெல்ட்டுக்கு வெட்டிக்கிறது. இவ்வளோதாங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ்க்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் வெட்டி தைச்சி போட்டு பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ இது மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இதனோட கையை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும் இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷன் வருங்க, அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.